ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் நாலாவது வசனம். சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். ஆம் தேவ ஜனமே, சுறுசுறுப்புள்ளவன் செல்வத்தை உண்டாக்குகிறவனாயிருக்கிறான். எந்த வேலையா இருந்தாலும் சுறுசுறுப்போடு நாம் இருக்க வேண்டும். நம்மை பார்க்கிற மற்றவர்களுக்கு நாம் அந்த சுறுசுறுப்பு என்ற பழக்கத்தை கற்றுக் கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இவர்களை பார்க்கும் பொழுது உற்சாகமாய் இருக்கிறோமே என்று சொல்லி சொல்லுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதிகாலையில எழுந்து சுறுசுறுப்போடு தேவனை தேடிவிட்டு அந்த நாளை நீங்கள் தொடங்கும் பொழுது உங்கள் கை செல்வத்தை உண்டாக்குகிறது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. செல்வத்தை தேடி நீங்கள் செல்ல வேண்டாம். செல்வம் உங்கள் வீட்டிலே உண்டாகிறதா இருக்கிறது, உங்கள் வேலை ஸ்தலத்திலே உண்டாகிறதா இருக்கிறது. எப்படி உண்டாகும்? சுறுசுறுப்போடு. ஆம் தேவ ஜனமே, பஞ்ச காலத்தில் ஈசாக்கு விதை விதைத்தான். எப்படி விதை விதைத்தான்? சுறுசுறுப்போடு விதை விதைத்தான். ஐயோ பஞ்ச காலமா இருக்கிறதே, எப்படி இது விதைக்க விதைக்கிறோமே, இதோ அறுவடை செய்ய முடியுமா என்று சொல்லி நினைக்கவில்லை. தேவன் என்னை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி சுறுசுறுப்புள்ளவனாய் அவன் வேலை செய்தான். இதோ நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் பெற்றுக்கொண்டதை நாம் பார்க்கிறோம். போவாசுடைய நிலத்திலே ரூத் சுறுசுறுப்புள்ளவளாய் வேலை செய்தாள். பாருங்கள், அவள் சாப்பிட்டது போக மீண்டு எல்லாவற்றையும் சேர்த்து அந்த களஞ்சியத்தில் கிடந்ததையெல்லாம் சேர்த்து வைத்துக் கொண்டதை பார்க்கிறோம். சுறுசுறுப்போடு அவள் செய்ததை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலும் சுறுசுறுப்போடு நாம் இருந்தோமே என்றால், அந்த நாளை நாம் தொடங்கினோமே என்றால் யாரிடத்திலும் நாம் கரங்களை ஏந்தி நிற்க வேண்டாம். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும் என்று சொல்லி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, ஒரு பெரிய வாக்குத்தத்தத்தை பெற்றிருக்கிற நாம் சோம்பல் உள்ளவர்களாய் இல்லாதபடிக்கு, ஒரு தாலந்து வாங்கினவன் புதைத்து வை புதைத்து வைத்து விட்டு தேவனை நோக்கி கூப்பிட்டது போல நாமும் அப்படி இல்லாதபடிக்கு சுறுசுறுப்புள்ள இந்த குணத்தை நாம் எடுத்துக்கொண்டு பற்றி கொண்டு நம்மை பார்க்கிறவர்களுக்கும் நாம் ஒரு உதாரணமாக இருந்து தேவனையே சார்ந்து கொண்டிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவோம். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, சுறுசுறுப்புள்ளவர்களாய் நாங்கள் இருக்க கர்த்தர் கிருபை கொடுங்க. எறும்பு அப்பா எப்படி சுறுசுறுப்புள்ளதாய் ஆண்டவரே ஓடி அதனுடைய வேலையை செய்து முடிக்கிறதோ அப்பா, உம்மை பார்க்கிற, உம்மை ஆண்டவரே நோக்கி பார்க்கிற நாங்களும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த உலக வேலையிலே சுறுசுறுப்புள்ளவர்களாய் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. சோர்வின் ஆவியை எடுத்து போடுங்க கர்த்தாவே, எங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.